வள்ளுவர் வள்ளலார் வட்ட நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்றைக்கு நாம் 15வது புறநானூற்று பாடலை பார்க்க இருக்கின்றோம். 15வது புறநானூற்று பாடல் ஏற்கனவே நாம் பார்த்த பாண்டியன் பல்யாக சாலை முதுகுடுமி பெருவழுதியை பற்றிய பாடல். அதே நெட்டிமையார் பாடியது. இதற்கு முன்பும் இவரை பற்றிய பாடல்களை பார்த்திருக்கின்றோம். அவர் யாகங்கள் நிறைய நடத்தியவர் என்பது அவருடைய சிறப்பு. இதுலயும் அதேதான் கருத்து சொல்லப்பட்டது. அதாவது உன்னை எதிர்த்து நின்று வெற்றி பெறலாம் என்று ஆசையோடு வந்து தோற்று போய் பழிச்சொல் ஏற்றுக்கொண்டவர்கள் பலரா, அல்லது நீ இந்த 4 வேதம் படித்த அந்தணர்களை அழைத்து வந்து யாகம் நடத்தும் போது அங்கு நட்டு வைத்த தூண்கள் அது பலவா, எது ஜாஸ்தி எது அதிகம்னு கேக்குறேன். இவ்வளவுதான் அந்த இது. ஆனா மிக நீண்ட ஒரு செய்யுள் தான், 25 வரிகள் கொண்ட பாடல். கேள்வி ரொம்ப எளிமையானது. உன்கிட்ட தோத்து போனவங்க நிறைய பேரா, அல்லது நீ செய்த யாகங்கள் அதிகமா, எது அதிகம் அப்படின்னு கேள்வி. வாசிக்கிறேன். கடுந்தேர் குளித்த ஞெள்ளல் ஆங்கன் வெள்வாய் கழுதை புல்லினம் பூட்டி பாழ் செய்தனை. இது என்னன்னா, அந்த போர் செய்யும் போது என்ன செய்வாங்க, வயல்லாம் அழிச்சிருவாங்க. அப்புறம் தண்ணீர், குடிநீர், குளங்கள், ஏரிகள் அதெல்லாம் அழிச்சு பாழாக்கிடுவாங்க. வயல்ல எதுவும் விளைய விடாம பண்ணிடுவாங்க. சாலைகள், வீடுகள், கோட்டை கொத்தளங்கள் எல்லாம் அழிச்சிருவாங்க. இதுதான் பகை மன்னர்கள் செய்யறது. அதாவது அந்த ஊர்ல இனி மக்கள் வாழ முடியாது அப்படின்ற நிலைமைக்கு கொண்டு வந்துருவாங்க. இப்போ கடுந்தேர் குளித்த ஞெள்ளல் ஆங்கன் வெள்வாய் கழுதை புல்லினம் பூட்டி பாழ் செய்தனை. நீ என்ன செய்தனா, பெரிய தேர்கள் குழி பறித்து சென்ற நீண்ட தெருக்களில் வெள்ளை நிற வாயை கொண்ட புல்லினமான அற்ப ஜந்து, அற்ப உயிரான அந்த கழுதையை ஏரில் பூட்டி அந்த இடத்தெல்லாம் சத சதன் நடந்து நடந்து அந்த சாலையை பாழ்படுத்திட்ட. ஏற்கனவே தேர் போய் குளித்த ஞெள்ளல், குழி குழியாக இருக்கக்கூடிய தெருக்கள், அந்த தெருவுல நீ திரும்ப கழுதைய பூட்டி கழுதைய நடக்க விட்டு அதை ரொம்ப பாழாக்கிட்ட. அடுத்தது, அவர் நனந்தலை நல் எயில் புள்ளினம் எமிழும் புகழ் சால் விளைவயல் வெள்ளுலை களிமான் கவி குழம்பு உகழ தேர் வழங்கினை. அடுத்து நீ தேர் ஓட்டுன. எங்க போய் தேர் ஓட்டுன? வயல்ல, நெல் வயல் இருக்கும் பாருங்க. நனந்தலை நல்எயில் புள்ளினம் இமிழும், அதாவது பெரிய கோட்டைகளை உடைய அந்த ஊர்ல புள்ளினம் இமிழும் அப்படின்னா பறவைகள் இசை பாடுகின்ற, பறவைகள் ஒலிக்கின்ற இன்னிசை, இனிமையாக பறவை ஒலி கேட்கின்ற புகழ் சால் வெள்வயல், நல்ல புகழ் பெற்ற விளை வயல் அப்படின்னா நல்ல விளைகின்ற ஒரு வயல், நல்ல நெல் விளைகின்ற இடத்தை தான் நம்ம வயல்னு சொல்லுவோம். மத்தது புஞ்ச காடுன்றுவோம். இப்ப துவரை மற்றதெல்லாம் விளையுதுன்னா மல்லி பருத்தி அதெல்லாம் வந்து காடு, புஞ்ச காடு, காட்டு வேலைக்கு போறேன்னுவாங்க. ஆனா நெல் விளைகின்ற இடத்தை தான் நம்ம வந்து வயல்னு சொல்லுவோம், விளைச்சல்னு சொல்லுவோம். அடுத்தது இது வந்து வயல் வேலைக்கு போறேன்னு சொல்லுவாங்க. வித்தியாசம் இருக்கு. இது நஞ்சை பூமி, அதாவது ஆற்று பாசானம். எப்பவுமே ஆற்றங்கரையில தானே நம்ம மனித நாகரிகத்தின் தொட்டில் அப்படின்றாங்க. மனித நாகரிகம் செழித்த பகுதி மருத நிலப்பகுதி. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நெல் வயல் சூழ்ந்த ஒரு இடத்தை வந்து நீ என்ன செய்த? வெள்ளுலை களிமான் கவி குழம்பு உகல தேர் வழங்கினை. தேரை ஓட்டுன. அந்த தேர் வந்து கவி குழம்பு, அதாவது இந்த பைஃபர்கேட்டட் ஹூப்ஸ், ரெட்டையாக இருக்கும். இப்ப ஆடு மாடு குதிரை இதுக்கு மான் இதுக்கெல்லாம் வந்து கால் குழம்பு வந்து அப்படி பிளந்து இருக்கும். அது ஒரு வகையான உயிரினம். அதைத்தான் கவி குழம்புன்னு இப்ப இன்னைக்கு ஜுவாலஜிலையும் அதை தனியா அதுக்கு ஒரு பேரிட்டு வழங்குறாங்க. அந்த காலத்துல புலவரும் அதை வந்து கவி குழம்புன்னு சொல்லியிருக்காரு. கவர்பட்ட அப்படின்னு அர்த்தம். கவர்னா இரண்டாக பிளவுபட்ட குழம்பு. அப்படிப்பட்ட குழம்பை உடைய குதிரைகளை பூட்டி தேர் வழங்கினை. தேரை ஓட்டுன. தேர் ஓட்டுற இடமா வயலு. ஆனா அந்த வயல் இனி விளையக்கூடாது என்பதற்காக அங்க மக்களை இருக்கக்கூடாது, நம்முடைய பகைவர்கள்னா அப்படியே வேரோடும் வேரடி மண்ணோடும் சாய்க்க வேண்டும் என்ற நோக்கத்துல அங்க வந்து நீ என்ன செய்த? குதிரைய பூட்டி தேரை வந்து வயல்ல ஓட்டுன. வயக்காட்டுல எல்லாம் தேரை ஓட்டி அதை வந்து இனி விளைய விடாம பாழாக்கிட்ட. நின் தெவ்வர் தேயத்து, உன்னுடைய பகைவர் நாட்டில், தேயம்னா நாடு, உன்னுடைய பகைவர் நாட்டில் துளங்கு இயலால் பனை எருத்தின் பாவடியால் செரல் நோக்கின் ஒளிரு மறுப்பின் களிறு அவர காப்புடைய கயம்படியினை. இது என்னன்னா யானைய கொண்டு போய் தண்ணி குளத்துல உழப்புறது. அதாவது அங்க வந்து ஏரி குளம் அப்படியெல்லாம் வெட்டி வச்சிருப்பாங்க இல்லையா, அங்க போய் யானைகளை புழங்க விடுறது. புழங்க விட்டா அது யானை வந்து சத சதன் மிதிச்சு அந்த மண்ணெல்லாம் வந்து சகதியாகி தண்ணீர் வந்து தெளிந்த நீராக இல்லாம மண்ணும் சகதியும் சேரும் சகதியுமா போயிடும். அது அந்த யானையை பற்றிய வர்ணனை பாருங்க. துளங்கு இயலால், துளங்குனா அப்படியே தூங்கிக்கிட்டே அசைஞ்சுக்கிட்டே இருக்குது. யானை வந்து எப்பவும் அப்படி ஸ்ட்ரைட்டா நிக்காது. ஏதாவது ஒண்ணு காது ஆட்டிக்கிட்டே இருக்கும், அல்லது உடம்பு அசைச்சுக்கிட்டே இருக்கும், ஒரு காலை மாத்தி ஒரு கால் நின்னுகிட்டு இருக்கும். யானை வந்து அப்படி அட்டென்ஷன்ல எல்லாம் நிக்கவே நிக்காது. குதிரை நிக்கிற மாதிரி எல்லாம் யானை நிக்காது. அதுதான் துளங்கு இயல்பு. அதனுடைய இயல்பு என்னன்னா அசைந்து கொண்டிருக்கும் இயல். பனை எருத்து, பனை இந்த மூணு சுழி நை போட்டா உறுதின்னு அர்த்தம், நல்ல வலிமையான எருத்து அதனுடைய பிடரி.
அதுக்கு அந்த கழுத்துல தானே எல்லாரும் உட்கார்றாங்க, முதுகு அங்க. அந்த எருத்து வந்து உறுதியான வலிமையான எருத்தை உடைய பிடரியை உடைய பா அடியால் பெரிய அகலமான பாதம், அதனுடைய பாதம் பார்த்தா ஒரு அடி அகலத்துக்கு இருக்கும். அப்படி பா அடியால் பெரிய அடியால் பரந்துபட்ட அடியால் செரல் நோக்கின் கோபமாக நோக்கி ஒளிரு மறுப்பின் ஒளி வீசுகின்ற நல்ல வெண்மையான தந்தங்கள், வெண்மையானன்றதை விட கூர்மையான, ஒளிரு மறுப்புன்றது கூர்மையான தந்தங்களை கொண்ட களிறு யானைகள், ஆண் யானை, அதைத்தான் நம்ம களிறுன்னுவோம், கொம்பான அவர காப்புடைய கயம்படினே, அவர்களின் காவல் மிகுந்த கயம், கயம்னா குளம், அவங்க ரொம்ப பாதுகாத்து வச்சிருந்த குடிநீருக்காக பாதுகாத்து வைத்திருந்த குளத்துல கொண்டு போய் யானையை படிய விட்டாய், யானையை உழப்பி விட்டாய். அப்ப அந்த யானைகள் வந்து அந்த கரையெல்லாம் மிதிச்சு நடக்க உள்ள இறங்கும் போதே கரையெல்லாம் உடைஞ்சு தண்ணியெல்லாம் வீணா போயிடும். யானை மிதிச்சு நடந்து வரும்போது அப்படி படிக்கட்டுலையா ஏறி வரும், அது அந்த கரையெல்லாம் மிதிச்சு கிதிச்சு ஏறி உருண்டு விழுந்து வரும்போது கரையெல்லாம் உடைஞ்சு தண்ணியெல்லாம் வெளியேறி இருக்கிற தண்ணியும் மண்ணும் சேரும் சகதியுமா போயிடும். அப்ப மக்களுக்கு குடிநீர் இருக்காது. அன்ன சீற்றத்து அணையாகலின், அப்படிப்பட்ட ஒரு சீற்றத்தோடு செயல்படுகின்றவன் என்பதனால் விலங்கு பொன் எறிந்த நலங்கிளர் பலகையோடு நிழல் படு நெடுவேல் ஏந்தி ஒன்னார். இப்ப இதை மட்டும் சொல்லுவோம். விலங்கு பொன், நல்ல விளங்கக்கூடிய பொன், இரும்பு, இரும்பு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பொண்ணுனா இரும்பையும் குறிக்கும். இரும்பினால் செய்யப்பட்ட நலங்கிளர் பலகை, நல்லா வடிவமைக்கப்பட்ட பலகைனா கேடயம். அது அப்படி இப்ப சதுரமா இருக்குல்ல பலகை மாதிரி, அதனால அந்த பலகையோடு கேடயத்தோடு நிழற்படு நெடுவேல் ஏந்தி, இது நிழல்படுனே இருக்கக்கூடாது, அழல்படுன்னு இருக்கணும். இது பல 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 ஆண்டுகளாக பார்த்து பார்த்து பிரதி எடுத்து எடுத்து எழுதி வரும்போது சில எழுத்துக்கள் வந்து முன்ன பின்ன இருக்கலாம், அல்லது உரைகாரர் அதை முன்பின்னாக மாற்றி இருக்கலாம். நிழல் கொண்ட நெடுவேல் அப்படின்னு பொருள் கொள்ள முடியாது, அப்படி பொருள் கொடுத்திருக்காங்க உரையாசிரியர்கள். ஆனா நெடுவேல், வேலுக்கு ஏது நிழல்? வேலேந்திய மன்னன் வந்து தன்னுடைய மக்களுக்குத்தான் நிழல் போல இருப்பான். அதை வந்து நம்ம வெண்கொற்ற குடைக்கு தான் சொல்லுவோம். ஆக இந்த பலகையோடு நெடுவேல் ஏந்தி, கேடயமும் வேலும் ஏந்தி, ஒன்னார், ஒன்னார்னா பகைவர்கள், ஒன்படை கடுந்தார் முன்பு, உன்னுடைய ஒன்படைனா முன்னாடி போற தூசிப்படை, அந்த தூசிப்படை முன்பு தலை கொன்மார், முன்னாடி வந்து மோதிக்கிட்டு நிப்பாங்க. அதாவது அது என்னது, வேலும் கேடயமும் கொண்டு முன்னாடி போற படை வந்து நடந்து போறது, அது வந்து வேல்படை. பின்னாடிதான் வந்து வாழ்படை, குதிரைப்படை, யானைப்படை எல்லாம் வரும். அந்த முன்னாடி போற வேல்படை வெறும் சோல்ஜர்ஸ், அவங்க கையில ஒரு வேல் வச்சிருப்பாங்க, ஒரு கேடயம் வச்சிருப்பாங்க, அதை எடுத்துக்கிட்டு போவாங்க. அப்படி போற அந்த தூசுப்படையை எதிர்கொள்ளும் உன்னுடைய பகைவர்கள் முன்பு தலை கொன்மார், அந்த படைகள் உன்னுடைய படைகள் முன்னாடி வந்து நிக்கிறவங்க நசைதர வந்தோர், ரொம்ப விருப்பத்தோட வர்றாங்க. நசைனா விருப்பம், அதாவது விருப்பம்ன்றதை விட ஒரு ஆசை, நியாயமான விருப்பம்ன்றதை விட டிசையர் அல்லது என்ன சொல்றது ஒரு அதீத ஒரு விருப்பத்தோட வர்றது. அது என்னதுன்னா இவங்களை எப்படி நம்ம ஜெயிச்சிடலாம்னு முடியவே முடியாது. ஆனா அவங்க வந்து ஒரு ஆசையில வர்றாங்க, அவ்வளவுதான். அது நடக்க முடியாது, இருந்தாலும் வந்து அவங்களுக்கு அந்த ஒரு ஓவர் எஸ்டிமேட் நோம்ல ஓவர் கான்பிடன்ஸ் அப்படி வர்றவங்க. நசைதர வந்தோர் நசை பிறக்கொழிய, அந்த ஆசையெல்லாம் புறக்கடிச்சு ஓடிருச்சு, பின்னோக்கி போயிருச்சு. என்னாச்சு? தோத்து போயிட்டாங்க. அந்த தூசுப்படைய கூட எதிர்த்து நிற்க முடியல அவங்களால. தோற்று ஓடிய வசைபட வாழ்ந்தோர், வசை பெற்று இழிசொல் பெற்று வசைமொழி பெற்று எல்லாரும் வைறாங்க, உங்களுக்கு எல்லாம் எதுக்குடா இது, ஏன்டா அவ்வளவு பெரிய படையில போய் மோதுறீங்க, இப்ப அந்த அடிபட்டு வந்தீங்களா அப்படின்றாங்க. அப்படி திட்டு வாங்குறதுதான். வசைபட பழிச்சொல்லை சுமந்து வாழ்ந்தவர்கள் பலர்கள், அவங்க நிறைய பேரா, உங்ககிட்ட அடி வாங்கிட்டு போனவங்க நிறைய பேரா அல்லது அப்படின்னு இன்னொரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. இப்ப தெரியுதா? முதல்ல வந்து நீயே கழுதைய பூட்டி பாழ் பண்ணவன், பாழாக்குனவன் தெருவெல்லாம். அடுத்து தேர்ல குதிரைய மாட்டி விளை வயல்களை எல்லாம் அழித்தவன். அதற்கடுத்து யானைகளை கொண்டு குடிநீர் குளங்களை தகர்த்தவன். இவ்வளவும் செய்த உன்னை பார்த்து உன்னோடு பொருதுவதற்காக, உன்னோடு மோதுவதற்காக பேராசையோடு வந்தவர்கள் உன் தூசுப்படை, உன்னுடைய வேல்படை முன்பு நிற்க முடியாமல் பழிச்சொல் பெற்று புறமுதுகிட்டு ஓடினர். அவங்க நிறைய பேரா அல்லது அடுத்த ஆப்ஷன் என்னன்னு பார்ப்போம். புறையில் குற்றமற்ற நட்பணுவல் நாள் வேதத்து. இந்த நட்பணுவல், பணுவல்ன்ற வார்த்தையை தான் நம்ம வந்து டெக்ஸ்ட் அப்படின்றதுக்கு பயன்படுத்துறோம். இப்ப டெக்ஸ்டுவல் கிரிட்டிசிசம் அப்படியெல்லாம் சொல்றோம் தானே, டெக்ஸ்ட் அப்படின்னு பொதுவா அது வந்து பொயட்ரியா இருக்கலாம், ப்ரோஸா இருக்கலாம், in whatever genre it maybe. ஆனா வந்து ஒரு ஒரு பாடம் அப்படின்னும் போது ஒரு புக்கு அல்லது ஒரு டெக்ஸ்ட் அப்படின்னு நம்ம ஆங்கிலத்துல டெக்ஸ்ட்னு சொல்றோம். இங்க வந்து அதுக்குரிய தமிழ் சொல்லாக நாம் இப்போது எடுத்து பயன்படுத்துவது இந்த வார்த்தை தான், பணுவல். இங்க வந்து நட்பணுவல் அப்படின்னு சொல்றது ஸ்கிரிப்சர்ஸ், தெய்வங்களை பற்றியது. அது வந்து அந்த ஸ்கிரிப்சர்ன்றதான் நட்பணுவல் அப்படின்னு சொல்றாங்க. நால் வேதத்து அருஞ்சீர்த்தி பெருங்கண் உரை, அந்த வேதம் சொன்னபடி நடக்கின்ற யாகத்தில் பெருங்கண் உரை உள்ள போடுறது.
அந்த சமித்தின்னு சொல்லுவாங்கல்ல, பட்டுச்சேலை எல்லாம் கூட போடுவாங்க, அந்த மாதிரி உள்ள போடுற நெய் மலி ஆவுதி, நெய் மலிந்து நெய்ய கொட்டி கொட்டி எரிக்கின்ற அந்த நெருப்பில் போடுகின்ற இடுபொருட்கள் பொங்க, அது போட்ட உடனே தீ அப்படி வேகமா எரியும். நெய் மலி ஆவுதி பொங்க பண்மான் வீயா சிறப்பின் வேள்வி முற்றி. அங்க உள்ளவங்க வந்து ஒரு வீயா சிறப்புனா அழியாத சிறப்பை கொண்ட வேள்வி. அந்த காலத்துல வந்து அந்த அந்தணர்களுடைய வருகை உறுதிப்பட்டு அவர்கள் வந்து வேள்வி செய்தாதான் நாடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த மன்னர்கள் எல்லாம் பெரிய பெரிய வேள்விகள் செய்கிற காலம். அப்படி பாட்டாதான் தொகுத்து இருக்காங்க, நிறைய பாட்டு அந்த மாதிரிதான் இருக்கு. அப்படி வேள்வி செய்யும் பொழுது யூபம் நட்ட வியன்களம், நீ வந்து அந்த ஸ்தூபம்னு சொல்லுவோம் இல்லையா, ஸ்தூபி அப்படின்றாங்கல்ல, அதுக்குரிய சொல்லுதான் அந்த யூபம்ன்றது. இப்ப நம்ம யகரத்துல நிறைய வார்த்தைகள் இல்லைன்னு சொல்லுவோம், இது வந்து யூபம். அது மாதிரி ஞெள்ளல்னு ஒரு வார்த்தை வந்துச்சு பாருங்க முதல் வரியில. ஞா ஞமலி நிமிரு ஞாயிறு அப்படி ஒரு நாலஞ்சு வார்த்தை தான் சொல்லுவோம். ஆனா இந்த ஞெள்ளல் அது மாதிரி யூபம். அந்த நீ யூபம் நட்ட வியன்களம் பலகொல், நீ வந்து அந்த யாகத்துக்காக நட்டு வைத்த தூண்கள், நம்ம தமிழ்ல தூண்கள்னு தான் சொல்லணும், யூபம் ஸ்தூபின்னு சொல்றதுக்கு பதிலா அந்த தூண்கள் நட்ட இடங்கள், ஒரு பெரிய இடம், ஒரு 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 ஏக்கர் இடத்துல ஒரு பெரிய யாகம் நடக்குது அப்படின்னா அங்க நிறைய இடங்கள்ல அந்த தூண்கள் நட்டிருப்பாங்க. நட்டு அந்த மேல அந்த கொட்டகை எல்லாம் போடுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட அந்த களம், உன்னுடைய யாகம் செய்கின்ற களங்கள், களங்கள் பலவா யா பல கொல்லோ, எது அதிகம் அப்படின்னு கேக்குறான். அதாவது உன்னுடைய தூசுப்படைக்கு முன்னாடி கூட நிக்க முடியாம புறக்கிட்டு ஓடிப்போன உன்னுடைய பகைவர்கள் பலரா, அல்லது நீ யாகம் வளர்ப்பதற்காக நட்டு வைத்த ஸ்தூபிகள் அல்லது தூண்களை கொண்ட களங்கள், களங்கள்னா அந்த யாக சாலைகள், அந்த யாக சாலைகள் எண்ணிக்கையில் பலவா என்று கேட்டுவிட்டு பெருமவார் பெருங்கொண்டவனே, பெருமை பெற்றவனே, உற்று விசி பிணி கொண்ட, பிணித்தல்னா இறுக்கி கட்டுதல், பிணித்தல்ன்றது, விசினா இழுத்து, அப்படி இழுத்து கட்டிய முழவு, முழவுனா தன்னுமைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மிருதங்கம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கருவி. அதுல இந்த ஒரு இடத்துல நடுவுல மட்டும் ஒரு மாதிரி ஒரு டார்க் கலரா ஏதோ ஒண்ணு பூசி இருப்பாங்க, அது வந்து ஒரு சாந்து. அந்த சாந்து பூசியாதான் மண் கணைன்றாங்க. அந்த மண் கணைனா ஒரு விதமான மண்ணை குழைச்சு அந்த நடுவுல இப்படி ரெண்டு பக்கம் தட்டுற இடத்துல அந்த சென்டர் பிளேஸ் மட்டும் கொஞ்சம் டார்க் கலரா இருக்கும், அது வந்து பூசப்பட்ட மண். அதை வைத்து கொண்டு முரசு ஒலித்து, முழவு ஒலித்து, பாடினி பாடும் வஞ்சிக்கு, பாடினி என்பவள் வந்து பெண். அதாவது என்னன்னா பாணர் ஆண்னா அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய இந்த ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு போற பெண்கள் வந்து பாடினி. இதுல ஆடுறவ வந்து விரலி, இவ பாடுறவ. இவ வந்து இந்த கொட்டு கொட்டி பாட்டு பாடுறா. பாடினி பாடும் வஞ்சி. வஞ்சி திணை வந்து பகைமேற் செல்லல்னுவான், அதிர பொறுவது. அப்ப நேருக்கு நேர் அந்த பகைவனை எதிர்த்து நின்று போர் புரிகின்ற வஞ்சி திணை. நாடல் சான்ற மைந்தினோய் நினக்கே, அதாவது அவள் பாடுகின்ற அந்த போர்ப்பாடல் உன்னுடைய புகழை உன்னுடைய வெற்றியை பற்றி பாடுகின்றது. அந்த பாடலுக்கு இசைந்த, அந்த பாடல் கூறுகின்ற உண்மைக்கு ஏற்றபடியாக விளங்குகின்ற வலிமை படைத்த மன்னவன் நீயே. அந்த பாடல் பாடினி பாடுகின்ற வீர பாடல் அல்லது புகழ் பாடல் போர்ப்பாடலுக்கு ஏற்றபடியாக பொருத்தமுடையவனாக விளங்குகின்ற உனக்கு, வலிமை உடைய உனக்கு, உன்னை கண்டு தோற்று போனவர்கள் பலரா அல்லது நீ ஏற்படுத்திய யாகசாலைகள் பலவா? இதுதான் கேள்வி. Very simple question. இப்ப இன்னும் ஒரு தடவை வாஸ்து மட்டும் வச்சுடுறேன், பாத்துக்கங்க. கடுந்தேர் குளித்த ஞெள்ளல் ஆங்கன் வெள்வாய் கழுதை புள்ளினம் பூட்டி பாழ் செய்தனை. தேர்கள் சென்ற தெருக்களில் நீ வெள்ளை வாயை உடைய அற்ப உயிரினமான கழுதையை பூட்டி அந்த தெருக்களை பாழாக்கினாய். அவர் நனந்தலை நல்லையில் புள்ளினம் இமிழும் புகழ்சால் விளைவயல் வெள்ளுலை களிமான் கவிகுழம்பு உகழ தேர் வழங்கினை. அவருடைய பரந்த நல்ல காவல் உடைய புள்ளினங்கள் கூவுகின்ற பறவைகள் கூவுகின்ற புகழ்பெற்ற நெல் வயல்களில் வெள்ளுலை களிமான் கவிகுழம்பு, வெள்ளை பிடரி மயிரை கொண்ட அந்த கழுத்து முடி இருக்குல்லையே, அதுதான் வெள் உலைன்றது குதிரைக்கு. அந்த கவி குழம்பும் பிடரியில் மயிரும் கொண்ட குதிரைகளை பூட்டி தேர் ஓட்டினாய், வயல்ல தேர் ஓட்டினாய். நின் தெவ்வர் தேயத்து உன்னுடைய பகைவர் நாட்டில் துளங்கியலால் பனையெருத்தின் பாவடியால் செரல் நோக்கின் ஒளிறு மறுப்பின் களிறு. துளங்கு இயலால் அசைகின்ற இயல்புடைய பனை எருத்தின் உறுதியான கழுத்துடைய பாவடியால் அகன்ற பெரிய பாதங்களை கொண்டு செரல் நோக்கின் சினந்து பார்த்து ஒளிறு மறுப்பின் ஒளி பொருந்திய கூர்மையான கொம்புகளை உடைய களிறு யானைகள் அவர காப்புடைய கயம்படியினை, அவர்களின் பகைவர்களின் காவல் மிகுந்த கயம் குளங்களில் இந்த யானைகளை விட்டு அதனை பாழாக்கினாய். அன்ன சீற்றத்து அணையாகலின், அவ்வளவு கோபம் கொண்டவன் நீயாக இருந்தால், விலங்கு பொன்னெறிந்த நலங்கிளர் பலகையோடு, நல்ல இரும்பாலாகிய செம்மையாக செய்யப்பட்ட கேடயத்தோடு, நெடுவேல் ஏந்தி வேலை கையில் ஏந்தி ஒன்னார் ஒன்பாடை கடுந்தார் முன்பு, உன்னுடைய பகைவர்களின் முன்பு முதன் முதலாக போய் நிற்கின்ற தூசுப்படையினர் தலை கொன்மார், அவர்களை எதிர்கொள்ள முடியாமல் நசைதர வந்தோர் நசை பிறக்கோழிய, விருப்பத்தோடு உன்னை வெற்றி பெறலாம் என்று விருப்பத்தோடு வந்தவர்கள் அந்த விருப்பம் கெட்டு ஒழிய வசைபட வாழ்ந்தார் பலர்கள். உன்னிடம் தோற்று போய் பழிச்சொல்லை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தவர்கள் பலரா? அல்லது குறையில் நட்பணுவல் நால் வேதத்து, குற்றமற்ற தெய்வ திருநூல்களின் அடிப்படையிலும் நான்கு வேதத்தின் அடிப்படையிலும் அருஞ்சீர்த்தி மிகுந்த புகழுடைய பெருங்கண் உரை, பெரிய யாக குண்டங்களில் உள்ளே போடுகின்ற நெய்மலி ஆவுதி, நெய் மலிந்து கொட்டி கிடக்கின்ற அந்த ஆவுதி எரிகின்ற நெருப்பில், யாக நெருப்பில் பொங்க பன்மான் வீயா சிறப்பின் வேள்வி, அந்த நெருப்பானது வேகமாக பொங்கி எரியும்படி பன்மான் மிகுந்த பெருமை உடைய மாண்புடைய வீயா சிறப்பின் அழியாத சிறப்புடைய வேள்வி யாகங்கள் முற்றி அது நிறைவேற்றுவதற்காக, அது முற்று பெறுவதற்காக யூபம் நட்ட வியன்களம் பலகொல், நீ தூண்களை நட்டு வைத்த யாகசாலைகள் பலவா? தூண்களை நட்டு யாகசாலைகளை அமைப்பார்கள். அவ்வாறு நீ தூண்களை கொண்டு அமைத்த யாகசாலைகள் பலவா? யா பல கொல்லோ, எது அதிகம்? யா அப்படின்னா எது, யாதுன்னு கேட்போம்ல, அந்த கேள்விதான் அப்ப வந்து யா அப்படின்றதோட நிக்குது. யா பல கொல்லோ, எது நிறைய இருக்கு. பெருமவார் பெருமைக்குரியவனே, உற்று விசிபிணி கொண்ட நன்றாக இழுத்து பிணிக்கப்பட்ட மண்கணை முழவின், அந்த மண் பூசப்பட்ட தன்னுமை என்ற கருவியை முழங்கி பாடினி பாடும் வஞ்சிக்கு, பாடினி பாடுகின்ற வஞ்சித்திணை பாடலுக்கு நாடல் சான்ற மைந்து நோய் நினைக்கே, அந்த பாடலுக்கு பொருத்தமான மைந்து என்றால் வீரம் கொண்ட உனக்கு, நீ வீரம் கொண்ட உனக்கு அது பலவா இது பலவா என்ற கேள்வியை எழுப்பி இயல் மொழி வாழ்த்து. இது ரொம்ப இயல்பாக இவரை வந்து இந்திரன் சந்திரன் எல்லாம் புகழல. இப்ப புறநானூறுல வந்து உள்ள ஒரு சிறப்பு கூறு என்னன்னா, உள்ளது உள்ளபடி சொல்லுவாங்க.
இது ஒரு ரெக்கார்டு மாதிரி, ஒரு டாக்குமெண்ட் மாதிரி தான். ரொம்ப புகழ்ந்தெல்லாம் இங்க எந்ததுன்னு சொல்லலை. இயன்மொழி வாழ்த்து என்பது உள்ளது உள்ளபடி பேசுகின்ற அவனுடைய இயல்பை சொல்வது. ரொம்ப சிறப்பாக அமைந்த ஒரு பாடல். அந்த காலத்து போர் எப்படியெல்லாம் நடந்தது, போரினுடைய விளைவுகள் என்னென்னவாக இருந்தன என்பதை அறிந்து கொள்ள உதவக்கூடிய பாடல். இன்றைக்கும் அப்படித்தான் இருக்கு. இன்னைக்கும் ராக்கெட் ஏவுறாங்க, என்னென்னத்தையோ ஏவி கட்டடங்கள் எல்லாம் இடிச்சு அங்க மனிதர்கள் வாழ முடியாத மாதிரி தான் செய்யறாங்க. அந்த காலத்திலயும் அதே தான் செய்திருக்காங்க. போர் என்று வரும்போது, பகை என்று வரும்போது மனிதன் 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்தானோ அப்படியே தான் இருக்கிறான். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நன்றி, வணக்கம்.